கேழ்வரகு தோசை சுட போகிறேன். அப்படியே கட்டியாக கொஞ்சம் செஞ்சுக்கிட்டால் அடை மாதிரி வச்சுக்கலாம், தோசை மாதிரியும் ஊற்றிக்கலாம். இது வந்து கேழ்வரகு ஒரு கப்பு, கொஞ்சோண்டு கோதுமை மாவு சேர்த்துக்கணும். அப்போ தான் உடையாத தோசை உடையாமல் வரும். சின்ன ஜீரகம், இந்த வெங்காயம் பொடிசாக அறுத்த வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, மல்லிக்கீரை, கருவேப்பிலையும் அதே மாதிரி, பச்சை மிளகா, இந்த நாலையும் வதக்கிடலாம். வானல் அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, மல்லிக்கீரை. ஆயில் கம்மியாக தான் போடணும். பாதி அளவுக்கு வதக்கிடுறேன். அப்படியே இருக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேவைக்கேற்ற கேழ்வரகு மாவு ஒரு கப்பு, கொஞ்சமாக சாம்பிளுக்கு கோதுமை மாவு, ஜீரகம் பொடி, உப்பு, பெருஞ்சீரகம் பொடி கொஞ்சம், தயிர் கொஞ்சம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். வதக்கின வெங்காயத்தையும் இதுலேயே போட்டுடலாம். ஒரு கப்பு மாவு போட்டிருக்கோம் நம்ம. அந்த கோதுமை மாவு கொஞ்சம் போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்க வேண்டியதுதான். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு மாவுக்கு ரெண்டு கப்பு, எந்த கப்பால் போடுறோமோ அதே கப்பாலேயே தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி கரைச்சி இப்போ நம்ம தோசை சுட்டுக்க வேண்டியதுதான். தோசைக்கல் வச்சுட்டேன். மாவு எடுத்து அப்படியே ஊற்றி அப்படியே மெலிசாக அப்படியே தடவிக்க வேண்டியதுதான். கொஞ்சோண்டு ஓரத்தில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஒரு சைடு வெந்துருச்சு, அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், அருமையாக இருக்கும். ஆயில் அதிகமாக போட தேவையில்ல. இங்கே பாருங்கள், சுட்டாச்சு. கட்டி சட்னி வச்சுக்கலாம். கட்டி சட்னி, சாம்பார் எது வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா சாப்பிட்டாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். சுகர் உள்ளவங்க இதை மாதிரி டிஃபன் பண்ணிக்கலாம். நைட்டுக்கு காலையில் இதை மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க சாப்பிட வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் வதக்கி போட்டதால் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சுக்கோங்க. பாய். பலாக்கட்டை போட்டு சாம்பார் வச்சேன், அதுவும் தொட்டு சாப்பிட்லாம். குவைத்துலேருந்து அஜீஸ் ராஜா கேழ்வரகு தோசை எப்படி செய்கிறதுன்னு கேட்டார். அவருக்கு தான் இந்த வீடியோ. பாருங்கள், பார்த்து லைக்கை போடுங்க, கமெண்டை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க சாப்பிட்லாம்.